கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக 50 மீட்டர் ஓட்டம். முதல் பிரைஸ் நான்கு பேர். ஆல்டன் அலெக்ஸ், ஆல்டன் அலெக்ஸ், அட்லின் ரிஷாத், ஆதிரா லயோனா. முதல் பிரைஸ் நான்கு பேர்கள். ஆல்டன் அலெக்ஸ், அட்லின் ரிஷாத், ஆதிரா லயோனா, நான்கு பேர் முதல் பிரைஸ். ஃபர்ஸ்ட் பிரைஸ் நான்கு பேர். செகண்ட் பிரைஸ் அல்பினோ, ஷாலிகா, அபினோ, மீனாட்சி, பியாலின் ஷானா. அல்பினோ, ஷாலிகா, அபிநயோ, ஃபியர்லின் ஷானா. செகண்ட் பிரைஸ் ஐந்து பேர். ஸ்லோ ஆட்டோ. ஃபர்ஸ்ட். அஞ்சு பேர். அல்பினோ, ஷாலிகா, ஃபியர்லின் ஷானா, மீனாட்சி. சரி. அது வேற. அஞ்சு பேர், அஞ்சு பேர். வா, வா, சரி, சரி. ஃபியாலின் ஷானோ. ஆட்லின். ஆட்லின் அலெக்ஸ் ஃபர்ஸ்ட் பிரைஸ். அவனு ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
அது வாங்கியாச்சண்ணா.
சரி. அடுத்ததாக 100 மீட்டர் ஓட்டம். 100 மீட்டர் ஓட்டம் ஃபர்ஸ்ட் பிரைஸ் மூன்று பேர். ஆர்லின் அலெக்ஸ், அனன்யா, ஆஷிமா. 100 மீட்டர் ஓட்டம் மூன்று பேர் ஃபர்ஸ்ட் பிரைஸ். ஆர்லின் அலெக்ஸ், அனன்யா, ஆஷிமா. பரிசுகள் சீக்கிரமாக வந்து வாங்கவும். ஆர்லின் அலெக்ஸ், அனன்யா, ஆஷிமா. Second prize. Time இல்லை, சீக்கிரமாக வரவும். அடுத்ததாக ஓட்டம் 100 மீட்டர் செகண்ட் பிரைஸ் அர்ச்சனா, அகிலா. 100 மீட்டர் ஓட்டம் செகண்ட் பிரைஸ் ஜோயல், அஷ்மிதா, அர்ச்சனா, அகிலா. பரிசு பெறும் பிள்ளைகள் அனைவரும் முன்னதாக வரவும். அஷ்மிதா, அர்ச்சனா, அகிலா.
ஓட்டம் ஃபர்ஸ்ட் பிரைஸ் ரெண்டு பேருண்டு. எபிலேஷ், ஆர்லின் அலெக்ஸ். 200 மீட்டர் ஓட்டம் first prize Ebilesh, Arlin Alex. Second prize Rishith Jino. Second prize 200 metre ஓட்டம் செகண்ட் பிரைஸ் ரிஷித் ஜினோ. 200 மீட்டர் ஓட்டம் பெண்கள். 200 மீட்டர் ஓட்டம் பெண்களுக்கான பரிசு. முதல் பிரைஸ் ஆஷிமா, செகண்ட் பிரைஸ் அனன்யா. 200 மீட்டர் ஓட்டம் முதல் பிரைஸ் ஆஷிமா, செகண்ட் பிரைஸ் அனன்யா. அடுத்ததாக பயர் பொறுக்குதல், சின்ன பிள்ளைகள் விளையாட்டு. முதல் பிரைஸ் ஆஷிக் லியோ. முதல் பிரைஸ் ரெண்டு பேர், ஆஷிக் லியோ, அலைனா சுஜின். முதல் பிரைஸ் ரெண்டு பேர், ஆஷிக் லியோ, அலைனா சுஜின். Second prize DEXA. Second prize டெக்ஸா. பிள்ளைகள் வரவில்லை என்றால் பெற்றோர்கள் முன்னதாக வந்து வாங்கவும். ரெண்டு ஃபர்ஸ்ட், ஒரு செகண்ட். அடுத்ததாக குப்பியில் நீர் நிறைத்தல். பயர் பொறுக்குதல் செகண்ட் டெஸ்ஸா. குப்பியில் நீர் நிறைத்தல் first prize Ananya, second prize Diya. First prize Ananya, second prize Diya. யாருக்கு? செகண்ட். ஒரு செகண்ட், ரெண்டு ஃபர்ஸ்ட், ஒரு செகண்ட். குப்பியில் நீர் நிறைத்தல் முதல் பரிசு அனன்யா, செகண்ட் பிரைஸ் தியா. முதல் prize Ananya, second prize Diya. Second prize Diya. மாற்றி. அடுத்ததாக லெமன் இன் the spoon, ஆண்கள் பிள்ளைகளுக்கான விளையாட்டு. லெமன் இன் the spoon ஆண்களுக்கான, சிறு பிள்ளைகளுக்கான விளையாட்டு. First prize Alfie, second prize Rojin. First prize Alfie, second prize Rojin.
First prize Alfie, Alfie, first prize Alfie, second prize Rojin. Lemon in the spoon பெண்களுக்கான விளையாட்டு. முதல் பிரைஸ் ஷாலிகா, செகண்ட் பிரைஸ் இரண்டு பேர்கள், ஒன்று மீனாட்சி, ஒன்று அபினேஷ். லெமன் இன் the spoon பெண்களுக்கான விளையாட்டு. முதல் பிரைஸ் ஷாலிகா, செகண்ட் பிரைஸ் ரெண்டு பேர், ஒன்று மீனாட்சி, ஒன்று அபிநய். மீனாட்சி, மீனா, செகண்ட் பிரைஸ் மீனாட்சி. அடுத்ததாக பைக் ஸ்லோ ரைஸ். அடுத்ததாக பைக் ஸ்லோ ரைஸ். முதல் பரிசை பெறுபவர் அலெக்ஸ். முதல் பரிசை பெறுபவர் Alex, Alex Melpalai. First prize, second prize Krishna Prasad. Bike slow race முதல் prize Alex, second prize Krishna Prasad. அடுத்ததாக பைக் ஸ்லோ ரைஸ் பெண்கள், பெண்கள் பங்கெடுத்தார்கள். எங்கள் பாரதியார் படிப்பகத்தின் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். முதல் பிரைஸ் வின்சி, செகண்ட் பிரைஸ் விஜய ஷீபா. முதல் பிரைஸ் வின்சி, செகண்ட் பிரைஸ் விஜய ஷீபா. முன்னதாக வந்து பரிசுகளை பெற்று பெறவும். அடுத்ததாக மாலை பேச்சு போட்டிக்கான பரிசு, மாலையில் நடந்த பேச்சு போட்டிக்கான பரிசு. ஜூனியர் முதல் பிரைஸ் ஆரோன் ஆண்டனி. முதல் பரிசு ஆரோன் ஆண்டனி. மாலையில் நடந்த பேச்சு போட்டிக்கான பரிசு. முதல் பரிசு Aaron Antony. Second prize Aswathi. Junior பிரிவில் செகண்ட் பிரைஸ் அஸ்வதி. அடுத்ததாக சீனியர் பிரிவில் ஃபர்ஸ்ட் பிரைஸ் லியோதாஸ், லியோஜஸ், லியோனா ஜஸ். சீனியர் பிரிவில் ஒரு பரிசு வழங்கப்படுகிறது. லியோனா ஜஸ். ஒரு செகண்ட் இல்லை. செகண்ட் இல்லை, ஃபர்ஸ்ட் மட்டும். அடுத்ததாக சூப்பர் சீனியர் போட்டியில் விளையாட்டில் பேச்சு போட்டியில் பங்கு பெற்ற முதல் பரிசு ஆர்ஷிகா, செகண்ட் பிரைஸ் ஜிஜிலா. முதல் பிரைஸ் ஆர்ஷிகா, செகண்ட் பிரைஸ் ஜிஜிலா. ஜூனியர் இல்லை, இது சூப்பர் ஜூனியர். அடுத்ததாக பாடல் போட்டிக்கான பரிசு. முதல் பரிசு ரோஹித். பாடல் போட்டிக்கான முதல் பிரைஸ் ரோஹித். அனைவரும் கரகோஷம் எழுப்புமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பாடல் போட்டியில் முதல் prize Rohit, second prize Akshita, second prize Akshita.
சீனியர் பிரிவில் ஆர்ஷிகா. பாடல் போட்டியில் சீனியர் பிரிவில் ஆர்ஷிகா. அடுத்தது மாறுவேட போட்டின்றாங்க. மாறுவேட போட்டிக்கு பரிசு அந்த பேப்பர் இருக்கு. அடுத்ததாக மார்வாடி போட்டிக்கான பரிசு. மாலையில் நடந்த மார்வாடி போட்டிக்கான பரிசு LKG UKG பிள்ளைகளுக்கான பரிசு. முதல் பரிசு எபின் ஷாரோன். முதல் பரிசு எபின் ஷாரோன். மாலையில் நடந்த மார்வாடி போட்டிக்கான பரிசு எபின் ஷாரோன். செகண்ட் பிரைஸ் மூன்று பேர்கள் அலைனா சுஜின், லியோ ஜஸ். செகண்ட் பிரைஸ் மூணு பேர் அலைனா சுஜின், லியோனா ஜஸ், ஃபியோலின் ஷியோனா மூன்று பேர்கள்.
எபின் ஷாரோன்.
First prize Ebin Sharon. Second prize மூணு பேர்கள் அலையின் சுஜினா, லியோனா ஜாஸ், ஃபியோலின் ஜியோனா மூன்று பேர்கள். அடுத்ததாக 1 முதல் 5 வகுப்பு வரையான மார்வாடி போட்டிக்கான பரிசு. 1 முதல் 5 வரையான முதல் பிரைஸ் ரோஹித். ரோஹித் முதல் பிரைஸ். முதல் பிரைஸ் ரோஹித். செகண்ட் பிரைஸ் இரண்டு பேர்கள், ஒன்று ரோஷன், செகண்ட் ஜியோலின். செகண்ட் பிரைஸ் இரண்டு பேர்கள், ஒன்று ரோஷன், செகண்ட் ஜியோலின். சீனியர் பிரிவில் first prize Ashwanth. Second prize இரண்டு பிள்ளைகள், ஒன்று அஸ்வதி, இன்னொன்று அஸ்வினி. சீனியர் பிரிவில் மூன்று பேர், ஃபர்ஸ்ட் அஸ்வந்த், செகண்ட் இரண்டு பேர்கள், ஒன்று அஸ்வதி, அடுத்தொன்று அஸ்வினி. செகண்ட்
ஃபர்ஸ்ட்
அஸ்வந்த்.
அஸ்வந்த்.
அஸ்வந்த் ஃபர்ஸ்ட் இதில்.
அடுத்ததாக ஊக்க பரிசு வழங்க இருக்கின்றோம். காலையில் விளையாட்டுப் போட்டியில் சேர்ந்த அனைவருக்கும், பரிசுகள் பெறாத அனைவருக்கும் ஊக்க பரிசு வழங்கப்படுகிறது. இதில் விடுபட்ட பிள்ளைகள் உங்கள் பெயர்கள் வாசிக்கவில்லை என்றால் முன்னதாக வந்து பரிசுகள் பெறலாம். விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்டு உங்கள் பெயர்கள் கூப்பிடாமல் இருந்தால் நீங்கள் முன்னதாக வந்து பரிசுகள் பெறலாம். பெயர்கள் வாசிக்கப்படும்.
நல்லா பேசுறீங்க. எங்க ஒர்க் பண்றீங்க?
நான் ஒரு நேஷனல் இதில் யுனைடெட் மிஷன்
மதுரையில் தான் இருக்கு.
ஆமாம்.
பெயர்கள் வாசிக்கும் போது முன்னதாக வந்து பரிசை பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஊக்க பரிசு பெயர்கள் வாசிப்போம், முன்னதாக வரவும்.
ராஜேஷ்.
முதலாவதாக ரோஹித், ரோஷன், ஷாஜின், கண்ணன், ரோபின், அஷ்லின் ரஷீத், விகாஸ், ஆனந்த், ரோஜின், ஆஷிக், ஜோயல், ஆக்ஸ்லின், அபிநய் அலெக்ஸ், அகன்யா, அட்லின் அஸ்வின், அக்ஷிலியோயா, சரிகா, அஸ்வினி, அஸ்வதி, ஆண்ட்ரியா, சுனிஜித், டோஜின் டேவிட், ஆனந்த் கிரீஷ், ஆஷிகா, பைகா, விஜய், அஸ்வின், தர்ஷிக், பஜான் சிங், ஆர்ஷிதா, அனிதா. பெரிய பிள்ளைகளும் சின்ன பிள்ளைகளும் எல்லாரையும் சேர்த்து தான் பேர் படிக்கிறது. அனைவரும் வந்து பரிசை பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம். போட்டிகளில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஊக்க பரிசு வழங்கப்படுகிறது. பெறாது. அப்படிதான், அப்படிதான், அப்படிதான் முதல்ல சொன்னது. போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசு பெறாத இருக்கிற உண்டு, உண்டு. பரிசு
நான் சொல்லட்டா?
பரிசு கிடைத்தவர்களுக்கு இல்லை, பரிசு கிடைத்தவர்களுக்கு இல்லை. விளையாட்டு போட்டியில் கலந்து கொண்டு பரிசு பெறாத பிள்ளைகளுக்கு, ஒரு பரிசு பெறாத பிள்ளைகளுக்காகவும் பரிசுகள் வழங்க, ஊக்க பரிசு வழங்கப்படுகிறது.
வாங்கியிருக்காங்கன்னா திருப்பி கொடுக்க இல்லைங்க.
ஓ.
வாங்கின யாராவது
வாங்கல, வாங்கல. காலையில் விளையாட்டு போட்டியில் பங்கு பெற்ற பிள்ளைகள் எந்த ஒரு பரிசும் வாங்கவில்லை என்றால் நீங்கள் முன்னதாக வந்து பரிசு வாங்கலாம்.
அடுத்து பியூட்லின், அக்ஷிதா, ஷெர்ஜின், ஆரோன் ஆண்டனி, ரோஷன், அல்ஃபினோ, அபிஷேக் ராஜ், அபினோ, ஆதிரா, பிஜு, விஷ்ணு, நிஷாந்த், அஜின், டோஜின், ஜெரின், அஜின், கிருஷ்ணன், ஜெயன், ராஜேஷ், சூர்யா, சுஜின், சதி, ஷைன், ஜோர்ஜன்சன். இன்னி ஸ்லோவாட்டா. ஜெயண்ணன் முன்னதாக வந்து பரிசை பெறவும். கலந்து கொண்டு பரிசுகளை பெறாத பிள்ளைகள் முன்னதாக வந்து பரிசுகளை பெறவும். உங்கள் பெயர்கள் தவறவிட்டிருக்கலாம், அதனால் நீங்கள் வந்து முன்னதாக. காலையில் விளையாட்டுப் போட்டியில் பங்கு பெற்ற அனைத்து பிள்ளைகளுக்கும், பரிசுகள் பெறாத அனைத்து பிள்ளைகளுக்கும் ஊக்க பரிசுகள் கொடுக்கின்றோம். நீங்கள் முன்னதாக வந்து பரிசை பெறும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு படித்த மாணவர்கள், அவர்கள் மார்க் லிஸ்ட் இங்கே கொண்டு தந்திருக்கிறார்கள். அவர்களோட பெயர்கள் வாசிக்கப்படும். முன்னதாக வந்து பரிசுகளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஹையஸ்ட் மார்க் யாருக்கு?
அது செல்லண்டா. முதலாவதாக 10ஆம் வகுப்பு படித்த பிள்ளைகளுக்கான பரிசு. பெயர்கள் வாசிக்கும் போது முன்னதாக வந்து பரிசை பெறவும்.
டிராஃபி இருக்கும். கூடுனதுக்கு ஒன்று, குறைஞ்சதுக்கு ஒன்று.
உண்டு, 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 உண்டு.
ஃபர்ஸ்ட், ஃபர்ஸ்ட். இல்லை, இல்லை, அதிக மதிப்பெண் எடுத்தவர்கள் ஃபர்ஸ்ட்.
அதிக மதிப்பெண் எடுத்தவர்களுக்கு முதல் பிரைஸ். நாங்கள் வரிசையாக படிக்கும்போது பரிசுகளை பெற்றுக்கொள்ளவும். முதலாவதாக தர்ஷிக். முதலாவதாக தர்ஷிக், 10ஆம் வகுப்பு. 10ஆம் வகுப்பு, மார்க் 461. தர்ஷிக், மார்க் 461.
முதல் பரிசு பெற்றுக்கொள்வர் தர்ஷிக். பெற்றுக்கொள்வர் Jonah. Second prize Jonah, mark 445, 445 second. அடுத்ததாக தனுஷிகா, தனுஷிகா ஆதர்ஷ் 433, 430.
பரிசு.
மூன்றாவது நான்காவது பரிசை பெற்றுக் கொள்கிறவர் தனுஷிகா ஆதர்ஷ்.
வெட்டிக்கோ, செகண்ட் ஆள் வரல, வெட்டிக்கோ. அடுத்த
ஜோனா பேன் பேன் எடுத்து.
செகண்ட் இதாரு?
ஆதர்ஷ், தனுஷிகா.